மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ இந்த ஆங்கில மாதத்தை பொறுத்தவரையிலும் அடுத்து ரிஷபராசியை பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த ரிஷபராசியை பொறுத்தவரையிலும் சூரியன், சுக்கிரன், கேது, ராகு ஆகிய நாலு கிரகங்கள்னாலும் பல நன்மைகளை நம்ம எதிர்பார்க்கலாம். ஜென்மஸ்தானத்தில் வக்கரகதியில் சனி பகவான் இருக்கிறதுனால எதிலும் மிகவும் கவனமாக இருப்பது அவசியம். உணர்ச்சி வசப்படுறத கண்டிப்பாக தவறுங்க. சிறு தவறும் பெரும் பிரச்சனையில கொண்டு விட விடும். ஒரு சிலருக்கு இடமாற்றம் உண்டாகும். சுக்கிரன் அனுகூலமாக இருப்பதனால வாய்ப்புகள் தேடி வரும். ஜென்ம ராசியில செவ்வாயினால உடல் சூடு சம்பந்தமான பிணிகள் உடலை வருத்தும். வீண் அலைச்சல்களை தவிர்ப்பது நல்லது. கிரகங்கள் சுபபலம் பெறுவதால் முன்னேற்றம் ஏற்படும். பாக்யஸ்தானத்திற்கு குரு பகவான் சுப பார்வை கிடைப்பதாலும் சூரியன் அனுகூலமாக சஞ்சரிப்பதனாலும் உழைப்பிற்கேற்ற வருமானம் கிடைக்கும். சுக்கிரன் முயற்சிகளில் வெற்றியை தேடி தருவார். ராசியில் செவ்வாய் அமர்ந்திருக்கிறதுனால ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. ராசி அதிபதி சுக்கிரன் புதனோட ரெண்டுல இருப்பதுனால இக்கட்டான நேரத்துல எதிர்பாராத தன சேர்க்கை ஏற்பட்டு தேவைகள் எல்லாம் பூர்த்தி ஆகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. உழைப்புக்கான பலனை அடைய முடியும். பேசுகின்ற பொழுது சற்று பொறுமையோடு செயல்படுறது நல்லது. ராசிநாதன் சுக்கிரன் ரெண்டாம் வீட்டுல உதயமாகியுள்ளார். வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். பரம்பரை சொத்துக்களால் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்தும் குறையும். வியாபாரத்துல திடீர் லாபம் கிடைக்கும். எல்லா வகையிலும் சாதித்து காட்டுவீங்க. பணம் கொடுக்கல் வாங்கல்ல இருந்த தடைகள் விலகும். செல்வாக்கு அதிகரிக்கும். வேலை செய்யும் இடத்துல பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கக்கூடும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். வரவும் செலவும் சமமாகவே இருக்கும். வளர்ச்சியை நோக்கி அடியெடுத்து வைக்க குரு பகவான் சஞ்சாரம் கை கொடுக்கும். திடீர்னு சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். மனக்குழப்பம் அதிகரிக்கும். எந்த காரியத்தையும் உடனடியாக செய்ய முடியாது. ஒரு காரியத்தை செய்யலாமா வேண்டாமான்னு ரெட்ட சிந்தனையோட இருப்பீங்க. தேவைக்கேற்ப பணம் வந்து கொண்டே இருக்கும். எதிர்கால நலங்கருதி எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். வாகனத்தை இயக்கும் முன் எரிபொருள் இருக்கிறதா, பிரேக் இருக்கிறதா என பார்த்து கொள்ளுங்கள். சிறு சிறு விபத்துகளும் வந்து போகும். ரிஷபராசி பொறுத்தவரையிலும் பரிகாரம்னு பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமையில முருகனை போய் வழிபட்டு விளக்கு ஏற்றிட்டு வாங்க. அதே சமயம் சனீஸ்வரனுக்கு எண்ணெய் அபிஷேகமும் அஞ்சு எள்ளு தீபமும் போட்டுட்டு அங்கே இருக்கிற பாதாள பைரவர் காலில் சக்கரத்தோடு இருப்பார். அவருக்கு ஒரு வெள்ளை பூசணிக்காயை வாங்கி அதில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வர நல்லதே நடக்கும்.